வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம், அக்டோபர் இல்லை, நவம்பர் மாதம் 7ஆம் திகதி பட்ஜெட். பட்ஜெட்டுக்கு வர்றதுக்கு முன்னம் நேற்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டுனா நீங்கள் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்க உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இரவு 11 மணி, 11:45 இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கல. நேற்று நான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்க 2 மணி தாண்டி இருந்தது. படுக்கைக்க 3:30 4 மணி. திருப்பி 7 மணிக்கு எழும்பிட்டேன். 7 மணிக்கு எழும்பிட்டு 9 மணிக்கு பார்லிமெண்ட் வந்துட்டோம். 3-4 மணிக்கு தான் நேற்று படுத்தினேன். ஸோ விஷயத்துக்கு வருவோம். என்ன சம்பந்தமா என்றால், எங்கண்ட பாராளுமன்றத்தில் இன்றைக்கு நான் பட்ஜெட் விவாதங்கள் நடக்கல நித்திர கொண்டுட்டேன், தூங்கிட்டேன் என்றுதான் இன்றைக்கு ஒரு பெரிய பொருளாக இருக்கிறது. இவரை நாங்கள் கஷ்டப்பட்டு யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி, யாழ்ப்பாணத்திலேருந்து பாராளுமன்றம் அனுப்பியிருக்கிறோம். அங்கே போய் இவர் நித்திர கொள்கிறார், இவர் தூங்குறார் என்று சொல்லி ஒரு கொஞ்சம் பேர், ஒரு நாலஞ்சு பேர் குளறி கொண்டிருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரிதானே? ஸோ இது தொடர்பான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்றால் இன்றைக்கு டேட்டோட இதோட சொல்கிறேன் என்ன நடந்தது, தூங்கினானா தூங்கின மாதிரி நடிச்சனானா என்று சொல்லி உங்களுக்கு நான் அந்த டீட்டெயிலை சொல்கிறேன். ஒன்று நிமிஷம் போகிறோங்க. இப்போ இன்றைக்கு டேட் வந்து 7ஆம் திகதி, சரிதானே? இன்றைக்கு 7ஆம் திகதி. நான் வந்து இறங்கினது வந்து நேற்று பின்னேரம் 6 மணிக்கு. நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தது வந்து இங்கே வந்து ரங்கினா பிறகு தான் வெளிக்கிறேன்டே போட்டிருந்தேன் நான் 6 மணிக்கு. 5ஆம் திகதி காலமை விடிய 4 மணிக்கு. வடிவா கேளுங்க, அது ஒருக்காவ கேட்டால் உங்களுக்கு விளங்கும் ஒருத்தனை இவ்வளோ கஷ்டப்படுறானு. 5ஆம் தேதி விடிய காலமை 4 மணிக்கு வீட்டை இருந்து வலிக்கிட்டாங்க. நானும் அண்ணா ஒருத்தருக்குமே சொல்லல. அண்ணாக்கு மட்டும்தான் தெரியும் கொண்டு ட்ரெயினில் இறக்கிறபடியா இல்லை அண்ணா வீட்டு நல்லபடியா அண்ணா தெரியும், இல்லாட்டி அவருக்கு தெரியாமல் வலிக்கிட்டு வந்திருப்பேன். 4 மணிக்கு பாதுகாப்பு காரணங்களுக்காக தேவையில்லை. அங்கே பாதுகாப்புன்னு சொல்லி அங்கே இருக்கிறார்களோட பிரச்சனை இல்லை. இங்கே வந்துறங்க கட்டுநாயக்கவில் கூத்தடிக்கலாம்ன்றதால நான் அதை தவிர்த்து கொண்டேன். 4 மணிக்கா, 4 மணிக்கு ஃப்ளைட் டு துபாய். இங்கே உங்களுக்கு காட்டுறேன். இங்கே இந்த கிடக்கு இந்த ஆட்டோமேட்டிக்காகவே கூகுளில் ஃப்ளைட் டு துபாய்னு கிடக்கு, தெரியும். இந்த ஃபோன் அவ்வளோ பெருசாக குவாலிட்டி இல்லாத ஃபோன். 5ஆம் திகதி விடிய காலமே 4 மணிக்கு வீட்டை இருந்து வலிக்கிட்டு ஃப்ளைட் எடுத்தது வந்து விடிய 10 மணிக்கு. என்னோட அண்ணாக்கு வேலைன்றபடியாக 4 மணி 4:30க்கு எழும்பி 5:30க்கு எடுத்து அண்ணாட காரில் வந்து ஃப்ளை அங்கே இறங்கு எங்கே இறங்கினது ஏர்போர்ட்டில் இறங்கிக்க 5:30, 6 மணிக்கு லொக்கின் பண்ணிட்டேன். 6:30க்கு வந்து எங்களோட கேட்டுக்கு போயிட்டு இருந்தேன். 10 மணிக்கு தான் நான் வெள்ளனவே போனேன். அங்கே தான் என் லேப்டாப்பை துளைச்சினேன். ஸோ அது தொடர்பாக இன்னொரு வீடியோ உண்டு, நல்ல நியூஸ் ஒன்று கிடக்கு, அது தொடர்பாக இன்னொரு வீடியோ உண்டு, ஆதாரங்களோட போடுறேன். அப்போ அது நீங்களும் செய்யக்கூடியதாக இருக்கும் பிறகு பிற்பாடு, சரிதானே? அங்கே 10 மணிக்கு ஃப்ளைட் வலிக்கிட்டது. 10 மணிக்கு ஃப்ளைட் வலிக்கிட்டு துபாய்க்கு வரைக்க பின்னேரம் 6 மணி. வேணுமெண்டா EK 72 ஃப்ளைட்டுண்ட நம்பர் EK72 வேணுமெண்டா போய் சிடிஜியில் புக் பண்ணினான். பாரிஸில் சிடிஜியில் EK72 எட்டிகெட்டில் தான் வந்து நான் 72வில் வேணுமெண்டா போய் நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்க்கலாம். ஃப்ளைட் ரங்கினது வந்து பின்னேரம் 6 மணிக்கு ஃப்ளைட் ரங்கிட்டு ரங்கினா அடுத்த நாள் காலமே 10 மணிக்கு தான் எங்களுக்கு அடுத்த ஃப்ளைட் டிரான்சிட்டில். அடுத்த நாள் பின்னேரம் 6 மணிக்கு இறங்கிட்டேன். அடுத்த நாள் கிளிய காலமாக 9:10க்கு, 9:10க்கு தான் அந்த அடுத்த ஃப்ளைட். ஆனால் நான் பார்க்கல இரவு 9:10 நினச்சி கொண்டு ஓகேன்னு சொல்லி அந்த டிக்கெட்டை போட்டேன். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை தானே, ஃபஸ்ட் டைம் தானே டிக்கெட்டை போட்டேன். வந்துறாங்கன்னா அப்புறம் தான் தெரிஞ்சது பின்னேரம் 6 மணிலேருந்து அடுத்த நாள் காலமாக 10 மணி வரைக்கும் முழிச்சிருக்கோமெண்டு. என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. இருக்கிற என்ன டியூட்டி ஃப்ரீ கடையெல்லாம் ஏடு தெரிஞ்சு சும்மா பார்த்தேன். ரெண்டு தரம் இரவு சாப்பிட்டேன். அது பிறகு அந்த கதிரையில் காலை மட்டும் இப்படி தூக்கி வச்சுக்கக்கூடிய மாதிரி நித்திர கொள்ளலாம். கதிரையில் நித்திர உண்டு, நித்திர உண்டு, நித்திர கொள்றது, எழும்புறேன். கதிரையில் நித்திர கொள்ளலாம். யோசிச்சு பாருங்க. பின்னேரம் 6 மணிலேருந்து 10 மணியோட நித்திர கொண்டிருப்பேன். விடிய காலமே 6, 7 மணி வரைக்கும் அங்கே என்னை பார்த்தா கூட ஒரு ரெண்டு ரெண்டு பேர் அவைக்கு தெரியும். 7 மணி வரைக்கும் கதிரையில் தான் நித்திரை. சரிதானே? துபாயில் விடிய காலமே 7 மணிக்கு தான் செக்இன் பண்ணி உள்ளுக்கு எடுத்து 10 மணிக்கு லைனில் ரெண்டு திருப்பி இங்கே வந்துடுறாங்க. 10 மணிக்கு எடுக்க வேண்டிய ஃப்ளைட், 6ஆம் தேதி 10 மணிக்கு எடுக்க வேண்டிய ஃப்ளைட் 11:30க்கு தான் எடுத்தவங்க. அதில் ஒன்று ரெண்டு பேர் முஸ்லீம் அண்ணன் மேரம் தமிழ் அண்ணன் மேரம் வந்த அவைக்கு தெரியும். 11:30க்கு, 1.5 மணி நேரம் ஃப்ளைட் லேட். இங்கே பின்னேரம் வரைக்கும் 6 மணி. எங்கே கட்நாயக்காவில் அங்கேக்கல பின்னேரம் 6 மணி. நான் வெளியான வரைக்கும் 7:30 அப்படி இருக்குமான்னு நினைக்கிறேன். 7:30க்கு வந்து இங்கே வீட்டை இறங்கி சகல வீட்டை உங்களுக்கு தெரியும் தானே, நான் ஒரு மாதம் இல்லைன்னா வீடு எப்படி இருந்திருக்குமான்னு யோசிச்சு பாருங்க. பத்தாக்குறை போய் மகனையும் கூட்டி கொண்டு வந்து மகனும் நானும் சேர்ந்து இரவு அவனுக்கு சாப்பாடு செய்து கொடுத்து அவனை படுக்க வச்சு போட்டு ஸ்கூலுக்கு விடிய 4 மணிக்கு ஸ்கூலுக்கு ஏற்றி அனுப்பணும். படுக்க வச்சு போட்டு நான் படுக்கைக்கு கிட்டத்தட்ட 3 மணி. வீடியோ ரெக்கார்ட் பண்ண 2 மணிக்கு, கிட்டத்தட்ட 3 மணி நான் படுக்கைக்கு. திருப்பி அவனை 5 மணிக்கு நான் எழுப்பி ஸ்கூல் பஸ்ஸில் அனுப்பணும். ஸோ 5, 5:30க்கெல்லாம், 5 மணிக்கெல்லாம் எழும்பிட்டேன். 5:30க்கு ஸ்கூல் பஸ் வேறு இங்கேருந்து போகிறதுக்கு. ஸோ 5:30க்கு அவனை ஸ்கூலுக்கு விட்டு போடுவான். திருப்பி 7 மணி மட்டும் சொட்டு நேரம் 1.5 மணித்தியாலம் படுத்து. நான் முதல் ஒரு 2 மணித்தியாலம் நித்திரேன், அப்புறம் ஒரு 1.5 மணித்தியாலம் நித்திரேன். திருப்பி அங்கே 9 மணிக்கு நான் பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டேன். என்னடா முதலே கொண்டு வந்து டேபிள் எல்லாம் வச்சுடுவாங்க, உங்களுக்கு தெரியும். ஒன்லைனில் லைவ்ல போட்டு காட்டினேன். ஸோ அந்த டைமில் போய் 9 மணிலேருந்து 12 மணிக்குள்ள பட்ஜெட் ஃபுல்லாக ஆத்து வர ஆணி வரா படிச்சிட்டேன். ஜனாதிபதி உரை மட்டும்தான் லேட்டாக கொண்டு வந்தவ. அது தவிர மிச்சம் முழுக்க அங்கே இருக்க பட்ஜெட்டில் 2026 ப்ரொபோசலில் இருக்கிற சகலது ப்ரொஜெக்ட் ப்ரொபோசல் இங்கே இருந்த ஒன்றுமே தமிழருக்கு இல்லை. அது தொடர்பாக ஒரு வீடியோ ஒன்றை போடுறேன். அதுக்கு பிறகு ஜனாதிபதி வந்தவர் 1:30க்கு, சரிதானே? 1:30யில இருந்து ஜோதிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு வீடியோவை 20 நிமிஷமே தொடர்ந்து பார்க்க கஷ்டமாக கிடக்குது. தெரியாத மொழி, ஆனால் கதைக்கிற சாதுவாக விளங்கும். ஆனால் அந்த அச்சக்க புச்சக்காண்டு அடி சிங்களத்தில் கதைச்சா எங்களுக்கு விளங்காது, உங்களுக்கு நல்லா தெரியும் தானே. ஸோ தெரியாத மொழி ஒன்று விடிய காலமே எத்தனை மணி மட்டும் நான் கேட்கணும் அந்த மொழியை யோசிச்சு பாருங்க. 4.5 மணித்தியாலம் 5 மணித்தியாலம் கேட்கணும் அந்த மொழி எப்படி இருக்கும்? பட்ஜெட்லேயும் ஒன்றும் இல்லை, தமிழாக்களுக்கும் ஒன்றும் இல்லை, அதில் கதைக்கிறதுக்கோ உன்னிப்பாக பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த பட்ஜெட் தமிழர்களுக்குரிய பட்ஜெட்டோ அல்லது ஏழைகளுக்குரிய பட்ஜெட்டும் இல்லை. அதை நான் ஆறுதலாக சொல்கிறேன். ஸோ என்ன செய்யலாம், என்ன செய்யலாம்? இப்படியே படுத்திருந்து இப்படியே இருந்தேன் நான், அப்படியே நித்திரையாக போயிட்டேன். ஒரு கொஞ்ச நேரம், அதுக்கு பிறகு ஒரு கொஞ்ச நேரம். அந்த ஃபோட்டோ எடுத்தது முழுக்க பாராளுமன்ற உறுப்பினர் முன்னுக்கு. இவன் நச்சினம் என்னண்டா, எதிர்கட்சியில் ஆளுங்கட்சியில் இருக்கிறார்கள் ஃபோட்டோ எடுத்து மீடியா ஒன்று கொடுத்தா நான் நித்திர கொள்றேன்னு காட்டினா இந்த பேரை கெடுக்கலாம் தானே என்ன நடந்தேன்டா, கடைசி அவைக்கு தானே அடி விழுந்தது. ஜனாதிபதி இந்த தாளாட்டலால் தான் நித்திர ஒண்ணான்னா சரிதானே. இங்கே இதில் இது இந்த நேரம் நித்திர ஓடுறால ஒரு நட்டம் இல்லை. ஏனென்றா அது அவர் 4.5 மணித்தியாலம் அந்த புத்தகத்தில் ஒரு இவ்வளோ ஒரு 20-30 பக்கத்தை வாசிக்க போகிறார். அதை சேவ் பண்ணி பார்த்தா ஓகே, என்னதுக்கு என்ன போட்டிருக்காங்க, விவசாயத்துக்கு என்ன போட்டிருக்காங்க, வடக்கு மாநிலத்துக்கு ஏதாவது போடுறா ரோட்டு ஒன்றும் இல்லை, ரைட் எங்களுக்கு இல்லை, சரி கதை முடிஞ்சது. நான் இந்த பாடல நித்திர கொண்டுட்டேன் சரிதானே. நான் ஒரு 15 நிமிஷம் 10 நிமிஷம் அது நித்திர ஒன்று பண்ணேன். எனக்கு தெரியாது இத்தனை நித்திர ஒன்றாண்டு. எழும்பி பார்த்தா பக்கத்தில் இருக்க எல்லாம் பக்கத்தில் என்ன பேர் நான் அங்கே போய் அவர் சொல்கிறார் ஒரு முஸ்லீம் நான் அவரால் டாக்டர் என்ன உங்கள் நித்திர ஓடுற எல்லாம் இந்த இதில் வருது, அந்த கேபிட்டல் டிவி தான் முதல் போட்டேன். நான் சரி எனக்கு வால் படிக்கிற புருவார் அப்படி ஒருத்தன் இந்த கண்ணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவ்வளோ இப்போ நித்திரை இல்லாமல் இருக்கிறான் சரிதானே. ரைட் எனக்கு ஒரு அசால் படிக்க போகிறேன், அதையே கொண்டு வாண்டு அதையே ஸ்க்ரீன்ஷாட் அடித்து நான் இந்த ஃபேஸ்புக்கில் போட்டேன். நான் நித்திர விடுறது இந்த உரிமையடாப்பா, நான் அங்கே போய் நித்திர விட்றதால பாராளுமன்றம் கவுண்டு போப்பதா எனக்கு தெரியும், என்னத்தை கேட்கணும் எப்போ கேட்கணுமெண்டு எனக்கு தெரியும். ஆகவே சும்மா குளற ஒன்றும் பண்ணுறதுக்காண்டி இந்த தொப்பித்தல் டிவி இந்த கேவலமான டிவி எல்லாம் குளறதுல பெரிய யோசனை இல்லை. அவே இந்த ஒரு கஞ்சா கடத்துகிற ஒரு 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 டீம் ஒன்று இருக்கு, அவைக்கு இந்த வர பாராளுமன்றம் கிடைக்கல. உங்களுக்கு தெரியும் யாழ் கனவு பாலுண்டு கடத்துறதே கஞ்சா. ஸோ அவையால் தாங்க இல்லாது இப்போ என்ன செய்யணும் தேடி தேடி அடிச்சோண்டு அவைக்கு தெரியும் நான் என்னால் தான் வேண்ட பாராளுமன்ற பதவிகள் போனான்ட்டு 100% தெரியும். கேபிட்டல் டிவி யாருடையது, அவருக்கு என்ன பின்னணி, உங்களுக்கு இந்த யாழ் கனவு பால் கதை, அவர்கிட்ட சித்தப்பாடு கேபிட்டல் டிவி அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இவன்கள் தான் முழுக்க ஒரு காலத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து எல்லாத்தையும் இந்தியாவில் கொண்டு வந்து சேர்த்தாக்கள். இப்போ என்ன பிஸ்னஸ் போயிட்டுது, எம்பி போஸ்ட்டும் இல்லை, அப்போ குளறத்தானே வேணும். இவ எனக்கு ஒரு காலத்தில் சொன்னவ பாராளுமன்றத்தில் உண்ட வேலையை நான் பார்க்குறேன் கொண்டு வந்து சாவச்சேரி வைத்தியசாலையில் ஜென்ரேட்டரை வாடகை எடுத்து வந்து வச்சு இவ்வளோ கூத்தலாக அடிச்ச நீங்கள் எல்லாத்தையும் நாங்கள் செய்து முடிச்சிட்டோம்ன்ற மாதிரி பெரிய பிடுங்கினீங்க என்ன. ஸோ இப்போ இந்த தோல்வியை தாங்க இல்லாமல் குளறி கொண்டிருக்கணும்.
என்ன சந்தோஷமான விஷயம்ண்டா, கதைச்சு முடிச்சு வெளியால் வரைக்கல ஜனாதிபதி கண்டவர் நேர அவர் அப்படி நேராக பார்க்க வேண்டி வந்துட்டு நான் சிரிச்சேன். நான் அவ்வளோ தான். அவர் கையை கூப்பிடு அர்ச்சுனான்னு சொல்லி கையை தந்து போட்டு, ஐ ஐ சத்த வெடி பார்லிமெண்ட் ஐ சத்த வெடி, ஏன் கூட சத்தம் போடுறீங்க, என்ன பிரச்சனை என்று சொல்லி கேட்டுட்டு ஜனாதிபதி சிரிச்சிட்டு போயிட்டார். அது பிறகு டீ குடிக்கிறதுக்கு போனாங்க. வழமையாக எதிர்கட்சியில் ஒருத்தரும் போகிறேன், நான் போனேன் டீ குடிக்கிறதுக்கு போனேன். அங்கேயும் எல்லாம் ரஜீவன் நின்றவர், இளங்குமரன் நின்றது, பவானந்தர் ஐயா நின்றது. இளங்குமரனோட நான் போய் வடிவாக கதைச்சேன். நான் அதில் வேணும்னா நீங்கள் வீடியோ எடுத்து எனக்கு யாரோடைனா இளங்குமரனுக்கும் தெளிவாக சொன்னேன், இங்கே வாப்பு, எனக்கு உன்னோட எந்த தனிப்பட்ட கோபமும் இல்லை. சார் இளங்குமரன் சொன்னேன் என்றால், அண்ணா நாங்கள் இப்படி காய்ச்சி கொண்டிக்க இப்போ இந்த வீடியோ எடுத்து போட்டு போட்டு விட்றோம் அப்படின்னு நான் நீங்கள் பிளான் பண்ணி தான் சண்டை பிடிக்கிறேன். நான் சொன்னேன், இங்கே வாராசா, நீ உண்ட கவர்மெண்ட் உண்ட அரசியலை செய்கிற, நான் என்னுடைய அரசியலை செய்கிறேன். நீ சில நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு என்னை பற்றி தேவையில்லாமல் கதைச்சிடுவேன். நானும் உன்னை உசுப்பேத்துறதுக்காக சில விஷயங்கள் தேவையில்லாமல் கதைச்சிருக்கிறேன் தான், அதில் ஒத்துக்கொள்கிறேன். நானும் சில விஷயம் ஒன்று நோண்டியாக கூடாது அப்படி கதைச்சினாடாப்பா, நீ அதை பெருசாக எடுக்காத, அரசியலில் இது சகஜம். இது நான் போயிட பொய்யண்டா இளங்குமரன்ட்ட போய் கேளுங்க, இளங்குமரன் இல்லைன்னு சொன்னால், ரஜீவன் இல்லைன்னு சொன்னால், பவானந்தராசர் இல்லையண்டா, பிரபு இல்லையண்டா நான் இந்த பாராளுமன்றத்தை விட்டு போகிறேன். நான் சொன்னேன், அப்போ நீ உண்ட அரசியலுக்கு நீ என்ன வேணாலும் கதை ஒரு பிரச்சனையும் இல்லை, தனிப்பட்ட எங்களுக்கு என்ன ராசா பிரச்சனை, நானும் உன்னை யாருன்னு தெரியாது, உனக்கும் என்ன யாருன்னு தெரியாது. முதலாவது இந்த பாராளுமன்றம் முடியும், அடுத்த பாராளுமன்றத்தில் யார் இருக்க போகிறோம் மட்டும் எங்களுக்கு தெரியாது. நாளைக்கு நீ இருக்கிறியோ நான் இருக்கிறியோ பாராளுமன்றத்தில் என்றது ஷுவர் இல்லை. எனக்கு உனக்கும் ஏற்கனவே பரம்பரை பிரச்சனை இருக்கக்கூடாப்பா, ஏற்கனவே எங்கேயோ முன்ன பின்ன தெரியுமா, அதுவும் தெரியாது. ஆகவே என்னப்பா நாங்கள் சனத்துக்காண்டி சண்டை பிடிப்போம். அதாவது நீ வந்து அரசாங்கம் நீ கொண்டு வர வேணும், நீ தான் இப்போ பொம்பளை பிள்ளை மாதிரி சீதனத்தோட வரோம், நாங்கள் ஆம்பளை பிள்ளை மாதிரி. ஸோ நாங்கள் கூட வரணும் இங்கே இருந்து. அதில் வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், நீ தான் அரசாங்கம் செய்யணும், நீ ஒன்றும் செய்யறேன். சந்திரசேகரன் வந்தவர் இந்த இது நான் சொல்றது பிள்ளை பொய், நான் சொல்றது சந்திரசேகரன்ட்டே அந்த வீடியோ காட்டுங்க, பொய்யண்டா நான் பாராளுமன்றத்தை விட்டு போறேன். அப்போ சந்திரசேகரன்ட்ட கேட்டேன், அண்ணன் அவர் இப்படி லைனில் நின்று நாங்கள் இவரும் அதில் பக்கத்தில் வந்தோடனே அப்போ இடைக்குள்ள போடுறதுக்கு இவரும் டிபி சரத்தும். அப்புறம் நான் சொன்னேன், அண்ணன் வாங்கண்ணு முன்னுக்கு வாங்கண்டு. எனக்கு அப்போ அவர் சொன்னார், இல்லைடா லைனில் போடுறது சரியில்லை, நான் நீங்கள் வாங்கண்ணே, நான் இல்லை இடம் விட்டு தரேன், நீங்கள் வாங்கண்டு. எனக்கு எந்த ஒரு யாரோடையும் ஒரு கோபம் இல்லை. அது பாராக இருக்கலாம், சைக்கிளாக இருக்கலாம், நான் யாரோடையுமே கோவப்பட்டது தனிப்பட்ட கோபம் இல்லை. இவங்க நல்லது செய்யக்குள்ள ஒரே ஒரு எதிர்கட்சியில் இருந்து கொண்டும் ஒரு நல்ல விஷயம் செய்யும். சந்திரசேகருடைய ஃபேஸ்புக்கில் போய் கொமெண்ட் பண்ணுறாள்னா நல்ல விஷயம் பண்ண, ஆனால் கெட்ட விஷயம் பண்ணால் போட்டு கிழிக்கிறதாலும் நான் தான். அதோட நான் இன்றைக்கு சந்திரசேகரன்ட்ட கேட்டேன், நான் வந்த காசுல 5000 மில்லியன் 1% பாவிக்கல பார்த்தீங்கன்னா, இல்லைடா அவங்கள 60 வீதம் 70 வீதம் முடிச்சுட்டேன். நான் சொன்னேன், சரி அடுத்த முறை டிசி மீட்டிங்கில் பார்ப்போம். டிசி மீட்டிங்கில் எங்களுக்கு தரத்தானே வேணும், எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் எவ்வளோன்னு சொல்லி காசு எவ்வளோ போடத்தானே என்ன வேணும், ஸோ அதில் பார்ப்போம், எவ்வளோ ரோடு போட்டிருக்கான்னு போடத்தானே என்ன வேணும், அதில் பார்ப்போம்.
ஆனால் நல்லா வடிவா கதைச்சு. இப்போ நான் அவர் ஆளுங்கட்சியில் இருக்கைக்குள்ள அவர் சண்டை பிடிச்சு தான் நான் ஆகணும் என்னோட. எதிர்கட்சியில் இருக்கைக்கு நான். ஆனால் நாங்கள் என்ன ஒரு பிழை விடுறோம்டா, தனிப்பட்ட தமிழ் புத்தி தானே, தமிழ் தானே எல்லாரும். ஸோ அந்த தனிப்பட்ட தாக்குதல் செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையாக ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி ஒரு நாளுமே தனிப்பட்ட தாக்குதல். ஆனால் எங்கண்ட மற்ற மற்ற இப்போ சைக்கிள் வீடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களை தனிப்பட்ட தாக்குதல் செய்யணுமண்டே கோபம் வருது. மற்றபடி நான் இளங்குமரனா இருக்கலாம், வேற இருக்கலாம், அல்லது எங்கண்ட தமிழரசு கட்சி உங்களுக்கு தெரியும், நல்ல வடிவாக போட்டு தாக்கி கொண்டிருக்கிற தமிழரசு கட்சி. தமிழரசு கட்சி கூட வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. இன்றைக்கு ஸ்ரீநாத் அண்ணா கதைச்சவர், மற்றது கோடீஸ்வரன் அண்ணா கதைச்சவர், எல்லாரும் கதைச்சவர் இன்றைக்கு. அப்போ ஆனால் நாளைக்கு ஸ்பீச் ஒன்று வரைக்குள்ள இவையோட பிள்ளைய இவ செய்கிற கள்ள வேலை எல்லாத்தையும் நான் கதைப்பேன். அதை விட இன்னொரு பெரிய ஒரு ஊழல் உண்டை போட்டு உடைக்க போகிறேன். ஒரு 2-3 நாள் உங்களுக்கு தெரியும், பெண்ண பெரிய ஊழல் வடமாகாணத்தில் மிகப்பெரிய ஊழல் அதான் தான் இருக்கும். அந்த விஷயத்தை போட்டு உடைக்க போகிறேன். ஸோ அதில் அவையோட பேர்கள் அடிபடலாம். ஏதாவது ஒரு எம்பி அல்லது ஏதாவது எம்பி போய் காப்பாற்றலாம். ஒரு எம்பிட்ட அடிக்க இன்னொரு எம்பிட்ட தான் ஓடியண்டு விழுவினம். ஸோ இவ காப்பாற்றலாம். அந்த நேரங்களில் தான் கோபம் வாரது. நீங்கள் ஒரு கெட்டவனுக்கு துணை நிற்கிறீங்க, ஊழலில் பிடிக்கிறேன்னு வந்து போட்டு ஊழலில் நீங்களே செய்கிறீங்கன்னு சொல்லி சண்டை பிடிக்கிறீங்க. மற்றபடி யாரோடையும் எனக்கு எந்த கோபமும் இல்லை. நாளைக்கும் அரசியல்வாதியா நாளைக்கும் ஒரு முதலமைச்சராக வந்தா அல்லது வந்து இந்த அரசியலில் இருந்து விலகி போனா, ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. முதலமைச்சராக வந்தா அல்லது இந்த அரசியலிருந்து விலகி போனா நான் யாரோடையும் தனிப்பட்ட ரீதியான தாக்குதல் அது இதுன்னு சொல்லி சண்டை பிடிக்க மாட்டேன். இப்போ சில பேர் வந்து இந்த முஸ்லீம் சகோதரர்கள் தான் சில பேர் வந்து ஃபேஸ்புக்கில் படுகேவலமாக தூசணத்தால் எழுதி கொண்டிருக்கிறேன், பிளாக் பண்ணுறேன். நான் யாருக்குமே இப்போ பதில் சொல்ல போகிறேன். போய் ஃபோட்டோவை பார்க்குறேன். சில தமிழாக்களோட கிளிநொச்சியில இருந்து சில தமிழாக்களோட ஃபோட்டோவை பார்க்குறேன். நான் உங்களுக்கு இதில் போடலாம், சரியில்லை. படு கேவலமாக கதைச்சிருக்கணும், படு கேவலமாக கமெண்ட் பண்ணியிருக்கிறேன், பிளாக் பண்ணியிருக்கிறேன். நான் எனக்கு இந்த ஃபாலோவர்ஸ் வந்து 1,10,000 20,000 வந்து தூக்கி வச்சுக்கொண்டு கவிதை பாடிக்கொண்டு போகணும் தெரிய தேவை எங்களுக்கு இல்லை ராசா. எங்களை பொறுத்த வரைக்கும் அரசியலை நாங்கள் வெண்டு கனகாலம். ஒரு பாராளுமன்றத்தில் ஜனாதிபதியினுடைய பாராளுமன்ற உரையை கவனிக்காத ஊடகங்கள் ராமநாதன் அர்ச்சுனா நெத்திர கொள்றாருன்றதை கவனிச்சிருக்கு. இப்போ யாரா பெருசு? யார் பெருசு? இன்றைய பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற இதை கதைக்காம ஜனாதிபதி என்னென்ன சலுகைகளை கொடுத்தவர் என்னென்ன செய்தவர்ன்ற கதைக்காம ராமநாதன் அர்ச்சுனா நித்திரனுடைய சிங்கள ஊடகங்களும் தமிழ் ஊடகங்களும் குளறி கொண்டிருக்கு. இப்போ வேண்டா பெரியவன் சொல்லுங்க. மற்ற எல்லாரும் தான் நித்திர கொண்ட ஆனந்த விஜயபாலான்னு எனக்கு நேரே இருந்து அமைச்சர், எனக்கு நேரே இருந்து நித்திர கொண்டவர் டிபி சரத் நித்திரை. இந்த பின்பக்கங்கள்ல இருந்து எனக்கு வேலை பக்கத்துல இருந்த ஐயா கூட இப்படிதான் இருந்தவர், போட்டோ எடுத்துட்டாரு. ஸோ இங்கே யார் 4.5 மணித்தியாலும் ஒருத்தராலையும் ஒரு ஸ்பீச்சையும் கேட்கல. அது வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. என்னோட கேட்குற 4.5 மணி, நீங்கள் 4.5 மணித்தியாலும் லைவ்ல இருந்து லைவை பார்த்து கொண்டு நீங்களோ மனசாட்சி படி சொல்லுங்க. ஸோ நித்திர வராம வேறு என்னடா செய்யும்? அதுவும் ஜனாதிபதியினோட குரல் வரை அப்படி ஒரே டோன்ல போய் கொண்டிருக்கும், மோனோ டோன்ல போய் கொண்டிருக்கும். பை டோன்ல ஒரு சிரிச்சு கதைச்சி அப்படி இப்படி காய்ச்சா பரவாயில்ல, ஒரே டோன்ல போய் கொண்டிருக்கும். ஒரு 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 ஃபன்னா ஒரு விஷயத்தை காய்ச்சா கூட பரவாயில்ல. இதெல்லாம் சொல்றேன் நான் சாகாட்டிக் கேரக்டர் ஒன்று இருக்கணும். இப்போ இந்த 4.5 மணி நேரத்தை நான் கதைச்சிருந்தேன் இருந்தால் கொள்ளன் இருந்திருக்கும் சபை. ஆனால் அதோட விஷயங்களை சொல்லி போட்டு போயிருவேன். ஸோ இதுக்கு சும்மா போயிருந்து குள்ளற இந்த ஒன்று ரெண்டு கட்சிக்காரர் ஆக்கள் வந்து சும்மா குள்ள அடி அப்போ விளையங்கொள்ள இவங்க ஒரு நாங்களடா ஒருத்தருமே சண்டை இல்லை. இப்போ நான் கதைக்கிறது வந்து எனக்காண்டி இல்லை, எந்த இனத்துக்காக, எனக்கு வாக்கு போட்டாக்களுக்கு நல்ல விஷயம் சொன்னா நல்ல விஷயம் மட்டும் சொல்லுவேன் தானடாப்பா. ஸோ அது இன்றைய நடந்த விஷயத்தில் இப்போ அதுக்கு பிறகு இந்த கதையை சொல்கிறேன் உங்களுக்கு. பாராளுமன்றத்துக்கு வந்து கேன்டீனில் சாப்பிட்டுருங்க. இளங்குமரன் ஓடி வந்துச்சு, வந்து சொல்லுச்சு, அண்ணன் நீங்கள் வேணுமென்று தானே நித்திரோன்னு நீங்கள். நான் லூஸ் ஆடா உனக்கு பே விசர் கேச்சு நிற்கிறேன். அம்மா நேற்று பின்னர் 6 மணி தான் வந்து இறங்கிட்டான். உங்களுக்கு எல்லாருமே தெரியும். இரவு விடிய படுக்கைய 3 மணி. வீட்டை வந்தவன் வீட்டில் பொறுப்புள்ளவன் வீட்டில் வேலை செய்வான். பிள்ளை இருக்கு, குட்டி இருக்கு, ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணணும், எல்லாம் பூஞ்சனை பிடிச்சி போயிருக்கு. ஒரு மாதம் விட்டுட்டு போக சாப்பாடெல்லாம் பூஞ்சனை பிடிச்சி போயிருக்கு ஃப்ரிட்ஜுக்கு. அப்போ இதை யார் கழுவுறது, யார் க்ளீன் பண்ணுறது? வாழ்றவனுக்கு தான் அதுட்ட கஷ்டம் தெரியும். உங்களுக்கு நான் அரசியலையும் பார்க்குறேன். வெளிநாட்டு பயணம் ஒரு மாதம், திருப்பி இங்கே வந்தால் இங்கெல்லாம் சப்பாத்தெல்லாம் பூஞ்சனை போய் கிடக்கு. மழை இங்கே கொழும்புல, சப்பாத்து பூஞ்சனை பிடிச்சி போய் கிடக்கு, சாப்பாடெல்லாம் பூஞ்சனை பிடிச்சி போய் கிடக்கு, ஃப்ரிட்ஜ் ரெண்டு மூணு தரம் கரண்ட் போய் ரெண்டு வந்திருக்குது. ஸோ ஃப்ரிட்ஜ் எல்லாம் நாறுது. அப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும், பிள்ளைக்கு சாப்பாடு சமைக்கணும், இரவு சாப்பாடு கொடுக்கணும், விடிய ஸ்கூலுக்கு சாப்பாடு ஆட்டி கொடுத்துடணும். கஷ்டம் விளங்குது தானே. சும்மா குளறணும் பண்ணுறதுக்காண்டி குளறக்கூடாதுன்னு ஒரு சிங்கிள் பேரண்ட் நிலைமை உங்களுக்கு விளங்கணும் ராசா. சும்மா இதே குளறணும் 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 அப்படியும் இருக்கபடி 9 மணிக்கு பாராளுமன்றத்தில் போய் லைவும் போட்டு சுற்றி வர காட்டினான். ஒருத்தருமே பாராளுமன்றத்தில் இல்லை, நான் மட்டும் தான் இருக்கிறேன். என்ன செஞ்சாலும் நீங்கள் என்ன ட்ரெண்டாக வச்சிருக்கணுமென்று ஆசைப்பட்டா அதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது. நீங்கள் தான் அதை டிசைட் பண்ணணும், யாரை யார் ட்ரெண்டாக வச்சிருக்கீங்க. இப்போ சொல்லுங்க, யாரை யார் ட்ரெண்டாக வச்சிருக்கிறான். இப்போ வந்து எத்தனை நாள் நான் இந்த பிரச்சனை தொடங்கி ராமநாதன் அர்ச்சுனான்ற ஒரு நபரை உங்களுக்கு தெரிய தொடங்கி இப்போ பிள்ளை காலம் யார் இப்போ ட்ரெண்டில் இருக்கிறது, யார்கிட்ட பிள்ளை அது? நான் எந்த பாட்டில் நிறுத்துறோன் இருந்தால் என்ன இந்த தொப்பிட்டல் டிவி, என்ன தொப்பிட்டல் டிவி ஏ வந்து தேவையில்லாத. ஸோ நீங்கள் என்னதான் குத்தி முறிஞ்சாலும் உலகம் இப்போ வெகு தெளிவாக இருக்குது, மிகப்பெரிய தெளிவாக இருக்குது. ஸோ ஆகவே நீங்கள் குத்தி முறிகிறதுலேயும் ஒரு பிரியோசனம் இல்லை. நன்றி, வணக்கம். இன்றைக்கு நான் இப்போ இளங்குமரன் என்ன கேட்டேன்னா, அண்ணா நீங்கள் பிளான் பண்ணி நித்திரோடுற மாதிரி நடித்து கேபிட்டல் டிவிக்கு கால் பண்ணி சொல்லி கேபிட்டல் டிவி உங்களை வீடியோ எடுத்து போட்டு வந்தேன். பழப்பியா லூசாடா உனக்கு, இப்படித்தான் பேசுனேன். செம்மர் லூசாடா உனக்கு அடி. அப்போ நான் மேலாடா நேற்று. அப்புறம் ரஜீவன் அன்னைக்கு விளங்கின, ரஜீவனை வெளிநாடு போயிட்டு வந்தவர் தானே 2 தரம் 3 தரம். அப்போ ரஜீவனுக்கு அது விளங்கினது. பவானந்தரா சார் வெளிநாடு போட வந்திருப்பார் தானே, அவருக்கு அது விளங்கினது. முன்னே நித்திரையில் கிட்டத்தட்ட 40 மணி அதுக்கு மேலே ட்ராவலிங் 26 மணித்தியாலும் பேருந்து மிச்சம். இது யோசிச்சு பாருங்க. அதோட அங்கே ஓடாத ஓட்டமா, போகாத ட்ரெயினா, ஒரு மாதம் ஃபுல்லாக ஒரு இடத்துல ஒழுங்கா நிற்கிறீல. இப்படியும் வந்த பிறகு ஒன்று ரெண்டு வந்திருந்து குளர் இதுதான் இவன் நித்திரோல்றான் பாராளுமன்ற உறுப்பினர் அடி மட்டம் எல்லாம் வாரே இல்லையடா. சைக்கிள் எழும்பி போட்டுது 10 நிமிஷத்துல.
பார் எழும்பி போட்டுது 10 நிமிஷத்துல. நான் உள்ளுக்குள்ள இருந்து நான் கடைசியா முடியும் வரைக்கும். சரி, சரி, பிள்ளைங்களோட சும்மா குளறணும்ன்றதுக்காண்டி குளறக்கூடாது. குளறி என்ன ஃபேமஸாக வச்சிருக்கோம் நீங்கள் ஆசைப்பட்டு அதுக்கு நான் பொறுப்பில்லை. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.
அர்ஜுனா, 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 அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா, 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 தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன், பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது, வாழ்க்கையொரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை.
உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிவருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.